இந்த பஞ்சபூதங்கள்ல ஏதாவது ஏற்ற தாழ்வுகள் இருந்தது, நிறை குறை இருந்தது அப்படின்னா தான் கண்டிப்பா நமக்கு நோய்கள் ஏற்படுது. கூலிங் உடம்பா இருந்தது, இல்ல கிளைமேட் ரொம்ப கூலிங்கா இருந்ததுன்னா அவங்களுக்கு டக்குன்னு சளி, இருமல், வாதம் இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமா முடி கொட்டும், ரொம்ப ட்ரையா, அதாவது முடிகள் வந்து உடஞ்சிரும். இவங்க வந்து எப்பவுமே மூவிங் பர்சனா இருப்பாங்க. மருதாணி வச்சாங்கன்னா கூட கைகள்ல வந்து ரொம்பவே கருத்துரும். மூச்சை உள் இழுக்கிறது, மேல் வாங்குறது, இந்த இதெல்லாம் கண்டிப்பா நீங்க பண்ணி தான் இந்த முத்திரையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஹலோ யோகம் வியூவர்ஸ், நான் சங்கீதா. இன்னைக்கு நம்மளோட நுரையீரல்ல வந்து எப்படி பாதுகாப்பா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான என்ன முத்திரை நம்ம மேற்கொள்ள போறோம்ங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு லிங்க முத்திரை நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து உடலுக்கு நல்ல வெப்பத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஆக்சிஜனை வந்து நுரையீரலுக்கு சீரா போறதுக்கு வழிவகை செய்யும் அப்படின்னே சொல்லலாம். நம்ம முத்திரை எடுத்துக்கும் போது கை விரல்கள் தான் பயன்படுத்துறோம் இல்லைங்களா? பஞ்சபூதங்களோட அந்த சக்திகளும் நம்ம உடல்ல இருக்கிறதுனால, அந்த விரல்கள்ல இருக்கிறதுனால இந்த பஞ்சபூதங்கள்ல ஏதாவது ஏற்ற தாழ்வுகள் இருந்தது, நிறை குறை இருந்தது அப்படின்னா தான் கண்டிப்பா நமக்கு நோய்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கலையை நம்ம கத்துக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு பேஸே இந்த முத்திரை தான். அதனால பஞ்சபூதங்களை ஆதாரமா வச்சுதான் எந்த ஒரு நோயுமே ஏற்படுது. அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுமே கூட அந்த பஞ்சபூதங்களை ஆதாரமா வச்சு நம்ம கையில எடுக்கக்கூடிய முத்திரைகள் தான் அதிகமா பலனளிக்குது. முத்திரைகளை நம்ம எடுத்துக்கிறதுனால ஐம்பூதங்களையும் சமப்படுத்தக்கூடிய பவர் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு மருத்துவ முறையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் கண்டிப்பா இன்னொருத்தங்களோட உதவி இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் இல்லைங்களா? ஆனா முத்திரையை நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா யாரோட உதவியும் இல்லாம நம்மளோட கை விரல்களே நமக்கு டாக்டரா பயன்படும். இந்த லிங்க முத்திரையும் அதே மாதிரி தான். இந்த லிங்க முத்திரை வந்து ஹீட் அதிகமா ஏற்படுத்தும். இதனால சப்போஸ் சிலருக்கு வந்து எதனால lungsல சளி தொல்லைகள் ஏற்படுது அப்படின்னா ரொம்ப அதிகமா கூலிங் உடம்பா இருந்தது, இல்ல கிளைமேட் ரொம்ப கூலிங்கா இருந்ததுன்னா அவங்களுக்கு டக்குன்னு சளி, இருமல், தும்மல் இந்த மாதிரி சைனஸ் தொந்தரவுகள் எல்லாமே ஏற்பட ஆரம்பிச்சிடும். இந்த லிங்க முத்திரையை நம்ம ஃபாலோ பண்ணும்போது உடம்பை வந்து ஹீட் பண்ணி சைனஸ் தொந்தரவுகள் இல்லாம அந்த வெப்பத்தை வந்து அதை ஸ்டேபிள் பண்ணி கொடுத்துரும். இதனால நுரையீரல்ல சளி தங்கி இதனால வேற ஏதாவது பெரிய பிரச்சனைகள் ஏற்படாம இந்த லிங்க முத்திரை நமக்கு ஒரு டாக்டராகவே பாதுகாப்பா இருக்கும். இப்போ இந்த நுரையீரல் தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கான லிங்க முத்திரை எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்மளோட இரு கைகளோட விரல்களையும் கோர்த்துக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டோட கட்டை விரலை மட்டும் ஸ்டாண்டிங்ல வச்சுக்கணும். இந்த முத்திரை தான் வந்து லிங்க முத்திரை. இந்த முத்திரையை எடுத்துக்கும் போது பாடி நல்லா ஹீட் ஆகும். இதனால எவ்வளவு கூலிங்கான உடம்பா இருந்தாலும் சளி தொந்தரவுகள் இல்லாம அதை ஸ்டேபிள் பண்ணி நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையை கொடுக்கும். இந்த முத்திரையை நீங்க எடுத்துக்கும் போது கண்டிப்பா எம்டி ஸ்டொமக்ல மார்னிங் டைம்ல தான் எடுத்துக்கணும். 10 to 15 நிமிஷம் இந்த லிங்க முத்திரையை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதாவது இந்த முத்திரையை எடுத்துக்கும் போது எக்ஸேல் இன்ஹேல் நீங்க கண்டிப்பா பண்ணணும். மூச்சை உள் இழுக்கிறது, மேல் வாங்குறது, இந்த இதெல்லாம் கண்டிப்பா நீங்க பண்ணி தான் இந்த முத்திரையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே வாதம், பித்தம், கபம் இதை பொறுத்தே ஒவ்வொருத்தரோட உடல் நிலை, அந்த நோயோட தன்மை, வீரியம் இது எல்லாமே மாறுபடும். அதை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். வாதம் அப்படின்னா காற்று. இந்த வாதம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப செயல்லையும் சரி மற்ற எந்த ஒரு இதுலையுமே ரொம்ப வேகமா இருப்பாங்க. அதாவது ஓவர் ஸ்பீடா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மூட்டு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும், அல்சர், அதாவது எதுக்களிப்பு இது எல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பித்தம் இருக்கவங்க அப்படின்னா அவங்களோட கை கால் எல்லாமே ரொம்ப ஹீட்டா இருக்கும், கண்கள் ரொம்பவே சிவந்து காணப்படும். கபம் இருக்கிறவங்களோட உடல்நிலை வந்து ரொம்ப கூலிங்கா இருக்கும். இதனால அடிக்கடி சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படும். இந்த வாதம், பித்தம், கபம் இருந்ததுன்னா அவங்களோட உதடு வந்து எந்த மாதிரி நிறத்துல இருக்கும் அப்படின்னா வாதம் இருக்கிறவங்களுக்கு மேல் கீழ் உதடு வந்து ரொம்பவே கருமையா இருக்கும். அதே மாதிரி கபம் இருந்தது அப்படின்னா மேல் உதடு நார்மலா இருக்கும், கீழ் உதட்டுல உள்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா சிகப்பு மஞ்சள் நிறத்துல இருக்கும். அடுத்ததா கபம் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்பவுமே உதடு வந்து வெளிர்ந்தே காணப்படும். இந்த மாதிரி அறிகுறிகளை வச்சு அவங்களுக்கு வந்து வாதம் இருக்கா, பித்தம் இருக்கா, கபம் இருக்கா அப்படிங்கிறதையும் கூட நாம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததா இவங்களோட தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா வாதம் இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமா முடி கொட்டும், ரொம்ப ட்ரையா, அதாவது முடிகள் வந்து உடஞ்சிரும். இவங்க வந்து எப்பவுமே மூவிங் பர்சனா இருப்பாங்க. மருதாணி வச்சாங்கன்னா கூட கைகள்ல வந்து ரொம்பவே கருத்துரும். அதே கபம் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா மருதாணி ரொம்ப நல்லா அழகா செவந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இவங்க வந்து ஒரு குட் பெர்ஃபார்மரா தான் இருப்பாங்க. இப்போ அதே கபம் இருக்கிறவங்கள பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செயல்களே பிடிக்காது. இவங்க வந்து ஒரே இடத்துலயே இருந்து எல்லாமே சூப்பரா மேனேஜ் பண்ணக்கூடிய ஒருத்தங்களா இருப்பாங்க. இதே மாதிரி தான் ஒருத்தரோட நடை, உடை, பாவனம், எண்ணம், செயல் இவைய வச்சே அவங்க வந்து எந்த நிலையில இருக்காங்க அப்படின்னு கூட சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம வாதம், கபம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்க காலை நேரத்துல நெய் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்றது ரொம்பவே சிறந்ததா இருக்கும். பித்தம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்க நெய் சாப்பிடலாம். இதே மாதிரி தான் நெய், எண்ணெய், நீர் இதெல்லாம் கூட அவங்க அவங்களோட உடல் தன்மை, அதாவது வாதம், பித்தம், கபம் எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறத வச்சு அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த நெய், நீர், எண்ணெய் இதையெல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னாலும் கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்தோட வாழ முடியும். இந்த மாதிரி நம்ம லிங்க முத்திரையை எடுத்துக்கிறதுனாலையும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொந்தரவுகளுமே இல்லாம கண்டிப்பா ஆரோக்கியமா வாழ முடியும். காலையில எம்டி ஸ்டொமக்ல கண்டிப்பா இந்த முத்திரையை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஆரோக்கியமான ஒரு உடல்நிலை உங்களுக்கு அமையும். இப்போ நம்ம வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியை நம்ம எடுத்துக்கிறதுனால சளி, இருமல், ஆஸ்துமா இந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும். இந்த வர்ம புள்ளியை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டு கட்டை விரலுக்கும் கீழே இருக்கக்கூடிய இந்த மேடான இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதியை நீங்க எப்படி ரப் பண்ணணும். ஜஸ்ட் 2 to 3 minutes, ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த மாதிரி 2 to 3 minutes மட்டும் நீங்க ரப் பண்றதுனால இப்போ இருக்க இந்த பனிக்காலமாக இருக்கட்டும், மற்ற மழைக்காலங்களில் இல்லை நார்மலாகவே வந்து உடம்பு ரொம்ப கூலிங்காக இருக்குது, அடிக்கடி நுரையீரல் சம்மந்தப்பட்ட சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னாலும் இந்த வர்ம புள்ளியை நீங்கள் எடுத்துக்கிறதுனால சளி, ஆஸ்துமா, இருமல் இந்த தொந்தரவுகள் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வாழ முடியும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான இந்த லிங்க முத்திரை பற்றிய பதிவு உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த பனிக்காலங்களில் இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நீங்க நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ஹெல்த் டிப்போட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. இதே மாதிரி ஹெல்த் டிப் எல்லாமே நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் நீங்க பார்க்கணும், மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.